பிறகு சம்சாரத்திலிருந்து விடுதலை அடைய முக்கியமான தடை வாசனையே. இவ்வாசனையின் பலன்களாகிய மோகம், மரணம் என்பவைகள் முதலில் தேகத்தைத்தான் பாதிக்கின்றன. பிறகு இவைகளால் ஏற்படும் இன்ப துன்பங்கள் மனதை பாதிக்கின்றன. ஆகையால் வாசனையை ஒழிப்பது மிக அவசியம். அதற்கு நான் ஆத்மா என்கிற உணர்ச்சி ஏற்பட வேண்டும். மனத்தை ஒடுக்கினால்தான் இவ்வுணர்ச்சி சித்திக்கும். மனதானது செயல்களில் எவ்வளவு எளிதாக ஈடுபடுகிறதோ அதே மாதிரி செயல் இல்லாமையின் ஏன் ஈடுபடக்கூடாது? இந்த பயிற்சி செய்து வந்தால் மனம் சாந்தி அடைவதில் சந்தேகம் இல்லை. மனதை நாம் நேர்வழி நடக்க பழக்க வேண்டும் என்றால் மனம் இதுவரையிலும் செய்து கொண்டிருந்த வேலையிலிருந்து மனதை சற்று திருப்பி அதே வேலையை வேறு விதமாக செய்யும்படியாக பழக்க வேண்டும். எப்படி புரிந்து கொள்வது? ஒருவன் புத்தகம் படிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். காம கிளர்ச்சியை தூண்டக்கூடிய அல்லது குற்றத்திற்கு தூண்டக்கூடிய நூல்களை வாசிப்பவன் கெட்ட எண்ணங்களை சுமக்கிறான். அதற்கு மாற்றாக நல்ல நூல்களை, ஞான நூல்களை, நற்கருத்துக்கள் சொல்லக்கூடிய நூல்களை வாசிக்கும் போது வாசித்தல் என்கிற பணி மனதால் செய்யப்படுகிறது. ஆனால் நல்லவற்றை வாசிக்கிறான் என்பதை அங்கே மாற்றியமைக்க முடிகிறது. அதுபோல கண்களால் நல்லவற்றை காண வேண்டும், காதுகளால் நல்லவற்றை கேட்க வேண்டும், வாயால் நல்லவற்றை பேச வேண்டும், மனதால் நல்லவற்றை சிந்திக்க வேண்டும் என்கிற எண்ணங்களை மெல்ல மெல்ல உருவாக்க வேண்டும். ஆரம்பத்திலே இவற்றை அடைவது சற்று கடினமான ஒன்றுதான். ஆனால் அந்த கடினமான நிலையிலே இருந்து நம்மை மெல்ல மெல்ல சுய விசாரணையின் மூலமாக உயர்த்தி கொண்டு விட முடியும். அப்படி சுய விசாரணை செய்யக்கூடியவர்களுக்கு ஞான குருமார்கள், சத்குருமார்களுடைய வார்த்தைகள் ஊன்றுகோலாக இருந்து வழிகாட்டக்கூடியவையாக இருக்கும். எனவே மனதை நாம் பக்குவப்படுத்துவது சுலபம்தான். மனம் தீய செயல்களில் ஈடுபடக்கூடியது என்றால் அதே மனத்தை நல்ல செயல்களில் ஈடுபட வைக்க முடியாதா என்ன? முயன்றால் முடியாதது என்று இங்கே எதுவுமே இல்லை. நாம் வாழ்ந்திருக்கும் சூழ்நிலைதான் நம்மை சரியானவர்களாகவா அல்லது தீயவர்களாகவா என்று தீர்மானிக்கிறது. எந்த நிலையிலே இருந்தாலும் மன உறுதி கொண்டிருப்பவன் அதிலிருந்து மீள்வதில்லை.